Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு armstrong அவருடைய படுகொலையில அடுத்தடுத்து புதிய மர்மங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. இன்னும் பல பேர் கைதாகிட்டு இருக்கிறாங்க. அரசியல் பிரமுகர்கள், ரவுடிகள் அப்படின்னு கைதாகிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலே ரவுடித்தனமாக இருக்கிற போது எதை நம்புவது எதை விடுவது என்கிற கேள்விக்குறி இன்றைக்கு மக்களிடத்திலே எழும்பியிருக்கிறது. அரசியல்வாதிகள் என்பவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிப்பவர்கள் என்கிற முத்திரை குத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகள் என்பவர்கள் அற்பர்களாக இன்னைக்கு மாறியிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் 5க்கும் 10க்கும் பொறுக்கிகளாக வாழக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் ஆட்டையை போடுவதற்காகவே அரசியலுக்கு வருகிறவர்கள் என்கிற எண்ணம் மக்களிடத்திலே உருவாகி போய்விட்டது. ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிப்பதிலேயே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அரசியலாளர்கள் தமிழ்நாட்டை சூறையாடுகிற அவலச்சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் மக்கள் இனிமேல் யாரை நம்புவார்கள் என்கிற கேள்வி எழுகிறது. ஆகையால்தான் மதிப்பிற்குரிய அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி என்றெல்லாம் தேமுதிகவை சேர்ந்த ஒருவர் என்றெல்லாம் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதை தாண்டி வழக்கறிஞர்கள் எதற்காக படிக்கிறார்கள், வழக்கறிஞர்களாக எதற்கு வரத்துடிக்கிறார்கள்? இந்த மண்ணில் நீதியை நிலைநிறுத்த வேண்டும், நடுநிலையாக வாழ வேண்டும் என்பதுதான் வழக்கு அறிஞர்களுக்கு வேலை என்பதை தத்துவார்த்த வார்த்தையாக சட்டம் சொல்லிக் கொடுக்கிறதா என்கிறதை கேள்வியாக எழுப்ப நான் விரும்புகிறேன். 6 வழக்கறிஞர்கள் இந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக இன்றைக்கு தகவல்கள். அப்ப இவர்களுக்கு சட்ட நுணுக்கம் தெரிந்த காரணத்தால், சட்டத்தை நன்கு அறிந்த காரணத்தால் எப்படியும் நாம் தப்பித்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு தான் இவர்கள் இது போன்ற படுகொலையை நிகழ்த்துவதற்கு துணையாக இருக்கிறார்களா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. மாநில வழக்கறிஞர் சங்க அந்த கூட்டு முறையும் அகில இந்திய வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்களும் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். வழக்கறிஞர்கள் படுகொலை செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்றால் நீதியை நிலைநிறுத்தப் போகிற மாமனிதர்கள் இனிமேல் யார்? இந்த நீதியை நிலைநிறுத்த வேண்டுமானால் நீதியரசர்கள் சரியாக இருக்க வேண்டும். நீதியரசர்கள் பணத்திற்கு விலை போகிறவர்களாக இருந்தால் இந்த தேசம் யாரை நோக்கி காத்திருக்கிறது? ஆக வழக்கறிஞர்கள் நாளைய நீதிபதிகள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுபோன்ற வழக்கறிஞர்களை அந்த வழக்கறிஞர் சங்கத்திலிருந்தே தூக்கி எறிய வேண்டும். இதுபோன்ற வழக்கறிஞர்களுக்கு இன்னொரு வழக்கறிஞர்கள் துணையாக நின்று வாதாடிவிடக்கூடாது.
இது மிக முக்கியமானது. இது போன்ற படுகொலை செய்வதற்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, armstrong அவர்களுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற வழக்கறிஞர்கள் அல்லது கொலையாளிகளுக்கு உதவியாக எந்த வழக்கறிஞர்கள் வருவார்கள் என்றால், இவர்கள் சார்ந்த வழக்கறிஞர்கள் அல்லாதவர்கள் வருவார்கள். குறிப்பாக அண்ணன் armstrong அவர்களுடைய சமூக கட்டமைப்பை சேர்ந்த வழக்கறிஞர்கள் வரமாட்டார்கள். ஆனால் பிறஜாதி வழக்கறிஞர்கள் அங்கே வாதாடுவதற்கு துணை நிற்பார்கள். இன்னும் சொல்ல போனால் எல்லா வகையிலும் வேலை செய்வார்கள். அப்போ இங்கே ஒரு சாதிய வன்ம உள்நோக்கம் வழக்கறிஞர்களுக்குள்ளேயே இருக்கிறது. எப்படி திரைப்படத்துறையில் சில சாதிய மேதாவிகள் இயக்குநர்களாக இருக்கிறார்களோ, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மோகன்சின்னு ஒருத்தர், அவன்லாம் யாருன்னு தெரியல. அவன்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 2 படம் எடுத்துட்டா பெரிய ஆள் நினப்பில் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கான். ப. ரஞ்சித்தை வந்து விமர்சனம் பண்ணுறான். பாதிக்கப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பில் உருவான தலைவனை இழந்து தவிக்கிற அந்த மக்கள் ஆக்ரோஷமாக ஆவேசமாக 2000 ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்த அந்த சமூகம் ஒரு தலைவனை தத்தெடுத்திருக்கிறது. அந்த தலைவனை இன்றைக்கு எதிரி கும்பல் வீழ்த்தி இருக்கிறது என்றால் அவர்களுக்கு ரத்தம் குதிக்க பேசுவார்கள். மோகன்சிக்கு எதுக்கு ரத்தம் குதிக்கிறது? அயோக்கிய நாய்கள். படம் எடுக்க வந்தால் படத்தை எடுங்கடா. இங்கே பண்பாட்டு தளத்தில் நின்று பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? அதனால் அந்த மோகன்சி என்கிற இவனுக்கெல்லாம் நம்ம விளம்பரம் தேடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். நாவை அடக்கி கொள்ளுவது நல்லது, இல்லைன்னா அது நல்லா இருக்காது. அவனுக்கெல்லாம் என்ன குறினா, ஆண்டாண்டு காலமாய் அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் அடிமையாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவன் எடுக்கிற திரைப்படங்கள் நான் பார்ப்பதில்லை சொல்லுவார்கள். ஆகையால் இவர்களை போன்றவர்களை இனி அடக்கி வைக்க வேண்டும் இந்த அரசுகள். அண்ணனுடைய இழப்பில் பறிகொடுத்த அப்பாவி மக்கள் பதறி துடிக்கிற நேரத்தில் எரிகிற நெய்யில் எண்ணெயை ஊற்றி கொண்டிருக்கிற மோகன்சிங் போன்றவர்கள் அடக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் வேறு விதமாக அடக்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆக எல்லா துறையிலும் சாதிய வன்மம் தலை தோங்கி கிடக்கிறது. சமூக நீதிக்கான அரசு இதெல்லாம் எப்படி களையப் போகிறது? இதெல்லாம் கலைத்தால்தான் அது சமூக நீதி அரசாக இருக்கக்கூடும். ஆனால் armstrong படுகொலையில் அனைத்து கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள் இன்றைக்கு இந்த கொலையிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்றால் இந்த நாடு நாசகர நாடாக அமைந்து கொண்டிருக்கிறதுக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை. அண்ணனுடைய படுகொலைக்கு பிறகு வெளிவந்திருக்கிற செய்திகள், வட சென்னையிலே இருக்கிற அனைத்து ரவுடிசமும் ரவுடிகளும் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்கள்.
ஆனால் காவல்துறை திட்டமிட்டு வட சென்னைக்கு உட்பட்ட ரவுடிகளையே சுற்றி சுற்றி வந்து விசாரணை மேற்கொள்கிறது. அவர்கள் விசாரணையை பாராட்டுகிற இடத்தில் நாம் நிற்கிறோம். ஆனால் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி அவர்கள் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். நாம் ஏற்கனவே நமது வலையொலி தளத்தில் கூட நமக்கு எழுப்புகிற சந்தேகங்கள், எழும்புகிற சந்தேகங்கள், அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் நாம் சிபிசிஐடிக்கு ஒரு விஷயத்தை தெளித்து விடுகிறோம். அதையெல்லாம் அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த சிபிசிஐடி விசாரணை வேங்கைவயல் விசாரணையாக அமைந்துவிடக்கூடாது. கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் இருக்கிற விசாரணை போல் அமைந்துவிடக்கூடாது. நாங்குநேரி சிபிஐ விசாரணை போல இருந்துவிடக்கூடாது என்றுதான் நாம் சொல்லுகிறோம். ஆகையால் அண்ணன் armstrong படுகொலையில் அரசியல் பொறுக்கிகள் சில பேர் இன்றைக்கு அகப்பட்டிருக்கிறார்கள் என்றால், அஞ்சலை போன்றவர்களெல்லாம் 3 கொலை 4 கொலை, ஒரு பெண் கொலை செய்யக்கூடாதா என்கிற கேள்வி இருக்கிறது. ஆணே கொலை செய்யக்கூடாது என்கிற இடத்தில்தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு கஞ்சா வியாபாரி, ஒரு கொலையாளி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு மிக உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்றால் அனைத்து ரவுடிகளும் பாரதிய ஜனதாவில் ஐக்கியமாகியிருக்கிறார்கள். ஆகையால் அது பாரதிய ஜனதா கட்சி இல்லை, அது கொலைகார கட்சி. ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டத்தை விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நாம் ஆரம்ப நிலையிலேயே நான் பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த அரசின் மீது நான் சுமத்தினேன். அது இன்னைக்கு நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒருபடி உயர்ந்து மேலே போனால் sambo senthil என்கிற ஒருவரை இப்பொழுது குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி இருக்கிற அந்த அரசு சம்போ செந்திலை இயக்கியவர்கள் யார் என்பதை அவர் பிடித்ததற்கு பிறகுதான் தெரிய வரும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் sambo senthil, அஞ்சலை, அதற்கு பிறகு அந்த திருவல்லிக்கேணி பகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் malarkodi போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு லட்சக்கணக்கிலே பணங்களை பெற்றுக்கொண்டு இந்த மடுபாதக செயல்களை செய்திருக்கிறார்கள் என்றால் இதில் பல நூறு கோடிகள் விலை பேசப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக அரசினுடைய சிபிசிஐடி இந்த வழக்கு விஷயத்தில் இதுவரை முறையாக கொண்டு செல்கிறார்கள் என்கிற எண்ணம் இருக்கிறது. எங்கேயும் பிசிறுகள் தட்டிவிடக்கூடாது. மிகவும் கவனமாக இந்த புலன் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் மீறுவீர்களேனால் நாங்களும் மீற வேண்டிய சூழலுக்கு வருவோம். எங்களுடைய கருத்துக்களை ஆழமாக அனைத்து வலையொலித்தளத்திலும் பகிர்வோம். ஆகையால் சிபிசிஐடி எந்த இடத்திலும் கோட்டை விட்டு கூட விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய பேராகும்.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதிலே கூடுதல் கவனம் இன்னும் செலுத்த வேண்டும். மற்ற கொலையாளிகளை எந்த விதத்தில் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் துல்லியமாக கவனிக்கப்பட வேண்டும். அண்ணனுடைய பக்கத்திலே இருந்த திருமலை தான் இவ்வளவு பெரிய வேலையை செய்திருக்கிறான் என்று இன்றைக்கே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நம்மிடத்திலே பேசுகிற போது அண்ணன் சில தவறுகளை செய்திருக்கிறார். சில கொலைகளை செய்தவர்களை பக்கத்தில் வைத்து அவரோடு பாசம் பொழிந்ததை தவிர்த்திருக்க வேண்டும் அண்ணன். அவர் அதை தவிர்த்திருந்தால் இன்றைக்கு அவருடைய உயிர் இன்றைக்கு பறி போயிருக்காது. லட்சக்கணக்கான அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் ஒரு எழுச்சியினுடைய நாயகனை நம் பக்கத்தில் இருக்கிறார், நமக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை இந்த மக்களிடத்தில் இருந்திருக்கும். ஆனால் நல்ல பாம்பிற்கு நீங்கள் நல்லதை ஊட்டினாலும் அதன் விஷத்தை கக்கத்தான் கூடும் என்பதை அறியாமல் இருந்து விட்டார் அண்ணன் armstrong அவர்கள். ஆகையால் அந்த பாம்பே இன்னைக்கு கொத்தி இருக்கிறது என்றால் திருமலை போன்றவர்களெல்லாம் துரோகத்தின் சம்பளம் மரணம் என்பார்களே, அதற்கு ஈடு இணையாக இருக்கக்கூடியவர்கள் அண்ணனை இன்னைக்கு வெட்டி வீழ்த்தி இருக்கிற அவலக்கொடுமை தமிழகத்தில் அரங்கேற்றமாயிருக்கிறது என்றால் சொல்ல முடியாத துயரங்களோடும் விவரிக்க முடியாத வார்த்தைகளோடும் எதை எண்ணுவது எதை விடுவது என்கிற கோணத்தில் உறக்கமில்லாமல் கூனி குறுகி கிடக்கிற சமூகமாக இந்த சமூகம் இன்னைக்கு மாறி கிடக்கிறது. ஆகையால் அரசியல்வாதிகளும் தகுந்த முறையில் மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற வேண்டுமானால் தியாக மனப்பான்மையோடு அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். கோடிக்கணக்கிலே கொள்ளையடிப்பதிலேயே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்றால் அந்த இயக்கங்களை கலைத்துவிட்டு மக்களோடு மக்களாக பயணிக்க தொடங்கலாம். கொள்ளையடிப்பதுதான் குறிக்கோள் என்றால் எதற்கு இந்த இயக்கங்கள்? ஏழை எளியவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு இந்த அரசுகள் துணை நிற்க வேண்டும் என்றுதான் மக்கள் மீதும் என் மீது கோபம் இருக்கிறது. நல்ல தலைவர்களை உருவாக்காமல் இந்த மக்கள் இன்னும் மடமைகளாக வாழ்கிறார்கள். அயோக்கியர்களுக்கே ஓட்டு போடுகிற அவலச்சூழலை உருவாக்குகிறார்கள். காசு கொடுத்தால் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஓட்டு போடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த தேசத்தின் நன்மதிப்பை பெற்றவர்கள் யார்? இந்த தேசத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் யார்? இந்த தேசத்திற்காக உதிரம் சிந்தக்கூடியவர்கள் யார் என்பதை மக்கள் இன்னும் அறிந்து கொள்ளாமல் இருப்பதனுடைய விளைவுதான் பொறுக்கிகளும் ரவுடிகளும் அரசியலில் கலந்து நல்ல தலைவர்களை இழக்கக்கூடிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையால் மக்களும் குற்றவாளிகளே என்பதில் மாற்று கருத்தில்லை.
இப்போ இந்த கொலை வந்து விசாரிக்கும் பொழுது கொசஸ்தலை ஆற்றில் வந்து பார்த்தீங்கன்னா கொலையாளிகள் வந்து செல்போன்களை விட்டு போயிருக்கிறதா சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதை காவல்துறையை சேர்ந்த நீச்சல் வீரர்கள் வந்து மீட்டெடுத்து அதனுடைய IMEI number trace out பண்ணி அதில் இருக்கிற எந்தெந்த சிம் கார்டெலாம் யூஸ் பண்ணாங்க அதெல்லாம் ஆய்வு செய்கிற பணியில் இருக்கிறாங்க. இந்த பணிகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சிறந்த முயற்சி தான், மாற்று கருத்தில்லை. ஆனால் கொலையாளிகள் தான் அங்கே வீசினார்களா, இல்லை சிபிசிஐடியே வீசிவிட்டு இவர்களே தேடி எடுத்து காட்டுகிறார்களா என்பது எப்படி நமக்கு தெரியும்? கன்னியாகுமரி பள்ளி விஷயத்தில் கலவரத்தை செய்தவர்களை விசாரிக்காமல் கலவரத்திற்கு அப்பாற்பட்டவர்களை விசாரிக்கிற சிபிசிஐடி இன்றைக்கு கொசஸ்தலை ஆற்றில் கைபேசிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, உடைத்து நொறுக்கப்பட்டு வீசியிருக்கிறார்கள் என்றால் அதெல்லாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தான் நான் கருதுகிறேன். இவர்களே ஒரு செட்டிங் வைத்து விளையாண்டு விடக்கூடாது, மக்களை திசை மாற்றி விடக்கூடாது, ஏன் அப்படி இருக்கக்கூடாது என்கிற சந்தேகம் வந்துவிடக்கூடாது. ஆகையால் விசாரணை குழு விரிவான விசாரணையை, தெளிவான விசாரணையை, உறுதியான விசாரணையை மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஆகையால் கொசஸ்தலை ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிற 6 கைபேசிகளை 12 துண்டுகளாக எடுத்திருக்கிறது மகிழ்ச்சிக்குரியது என்றாலும் அதில் உண்மைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை.
இந்த கொலையில் திட்டம் தீட்டி கொடுத்த ரவுடிகளுடைய பெயர்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக யாருன்னு சொல்ல போனால் சீசிங் ராஜா அப்படிங்கிற ஒரு ரவுடியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sambo senthil அப்படிங்கிற ரவுடியும் வந்து பார்த்தீங்கன்னா தேடுதல் பணியில் காவல்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. இதில் சீசிங் ராஜா வந்து ராஜமுந்திரி ஆந்திரா பகுதியில் இருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் தாய்லாந்தில் வந்து sambo senthil இருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பு தெரிவிக்குது. இன்னும் இது மேலே எப்படிலாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் சீசிங் ராஜாவை பற்றி நான் முதல் காணொலியில் அண்ணன் இறந்த இரண்டாவது நாளே நான் சொன்னேன், சீசிங் ராஜாவை இந்த வழக்கிலே விசாரிக்கப்பட வேண்டும். ஆருத்ரா நிறுவனத்திற்கும் சீசிங் ராஜாவிற்கும் ஒரு மெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சீசிங் ராஜா திண்டுக்கல் மோகன்ராமோடு தொடர்பில் இருக்கிறார். திண்டுக்கல் மோகன்ராம் ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரமுகரோடு தொடர்பில் இருக்கிறார். ஏன் எதிர்க்கட்சிகளின் பிரமுகர்களிடம் கூட அவர் சாதியவாத நோக்கத்தோடு தொடர்பில் இருக்கிறார் என்பதை நாம் ஆரம்ப நிலையிலேயே சொல்லியிருக்கிறோம். நான் அதை இன்னும் விரிவாக பேச வேண்டும். வழக்கு விசாரணையில் நாம் ஏதாவது சொல்லி திசை திருப்பி விடக்கூடாது என்பதற்காக கவனமாக அடியெடுத்து வைக்கிற சூழலில் நாம் இருக்கிறோம். ஆகையால் சீசிங் ராஜா இன்றைக்கு நெருங்கிவிட்டதாக காவல்துறை சொல்லுகிறது.
Sambo செந்திலை உத்தரப்பிரதேசத்திலே இன்றைக்கு நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் கிட்டத்தில் நெருங்கிவிட்டதாக காவல்துறை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. சீசிங்கராசா ப்ளஸ் sambo senthil எந்த நோக்கத்திற்காக அண்ணனை கொல்ல வேண்டும்? அவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? காவல்துறை ஒரு நோக்கத்தை சொல்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கிற மணல் கொள்ளைகள், ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் பங்கு முதலீடுகள், கிரானைட் கம்பெனிகள், அது மட்டுமல்ல இடங்கள் விற்பனை, இவை எல்லாற்றிற்கும் தடைக்கல்லாக armstrong அவர்கள் இருக்கிறார்கள் என்று கருதியதால் அவரை கொலை செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது என்று கொலையாளிகள் சொன்னதாக காவல்துறை அறிவித்திருக்கிறது. முதல்ல இந்த காவல்துறை எதை அறிவித்தது? ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்குவதற்காக armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அது வேறு திசை கோணத்தில் போய் கொண்டிருக்கிறது. அஞ்சலை அவர்கள் தன்னுடைய காதலனுக்காக இவ்வளவு இறங்கி வந்து செய்வார் என்பது நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் என்பவன் உண்மையான காதலன் கிடையாது. ஏற்கனவே அந்த பொம்பளைக்கு 3 புருஷன், 6 காதலர்கள். ஆகையால் 9 பேரோடு துணை நின்ற அஞ்சலை ஆற்காடு சுரேஷிடம் மட்டுமே இதயத்தை பறிகொடுத்து மனதார விரும்பி ஒட்டு உறவாடினார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆற்காடு சுரேஷிற்காக இவ்வளவு பணத்தை அஞ்சலை செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி இருக்கிறது. அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் armstrong அவர்களின் படுகொலைக்கு பிறகு முதன் முதலாக ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார்கள். இந்த கொலைக்கு பின்னணியில் மையப்புள்ளி ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த மையப்புள்ளியை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று முதல் முதலாக ஒரு அறிக்கையை விட்டார். ஆனால் அந்த மையப்புள்ளி இன்றைக்கு 17வது நாளில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் இன்னும் காவல்துறை மெத்தன போக்கோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. பார்க்கலாம். மெதுவாக இவருடைய விசாரணை தொடர்ந்தாலும் உறுதியாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆசை. தோட்டம் சேகருடைய மனைவிக்கு இந்த கொலையிலே என்ன தொடர்பு இருக்கிறது? armstrong அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன பகை இருக்கிறது? அதை தனித்தனியாக சிபிசிஐடி விசாரணை அறிக்கையிலே குறிப்பிடப்பட வேண்டும்.
கொலையாளிகள் என்று சொல்லக்கூடிய 12 பேரில் திருவேங்கடத்தை தவிர 11 பேர் குற்றவாளிகள் என்றால், இந்த 11 பேருக்கும் armstrong அவர்களுக்கும் தனிப்பட்ட ரீதியில் என்ன பகை என்று உறுதிப்படுத்த வேண்டும். பொத்தாம் பொதுவில் போகிற போக்கில் எல்லாரையும் வெட்டி விட்டு போனால் இது என்ன சமூகமா, நாடா, அரச கட்டமைப்பா, சட்டமா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஆகையால் இன்றைக்கு சம்போ செந்திலையும் சீசிங் ராஜாவையும் துரத்துகிறது காவல்துறை என்றால் தூக்கி வாருங்கள், உண்மைத்தன்மையை விசாரித்து உலகத் தமிழர்களிடம் நீங்கள் பறைசாற்றுங்கள். ஏனென்றால் அண்ணன் armstrong அவர்களை நாம் இழந்து விட்டோம். இனிமேல் அவர் நம்மிடத்திலே வந்து பேச மாட்டார். ஆனால் அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் இன்னும் உயிரோட்டமாகவே இருக்கிறது. அதை பறைசாற்றி எடுத்துச் செல்வதற்கு பண்பாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கொலையாளிகளுக்கு உரிய தண்டனையை சட்டத்தின் முன்பாக வழங்க வேண்டும். இனிதொரு பகை இந்த மண்ணிலே இருக்கக்கூடாது என்றுதான் நாம் விரும்புகிறோம். இனி இது போன்ற தலைவர்களை நாம் இழந்துவிடக்கூடாது. இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட தலைவர்களை இன்றைக்கு நடுங்குகிற அளவிற்கு இந்த கொலை நடந்திருக்கிறது. சாதிய தலைவர்கள் ஒளிந்து போய் கிடக்கிறார்கள். எந்த நேரத்திலும் நமக்கும் இதே கதிதான் என்கிற நிலைப்பாடு இன்றைக்கு சாதிய தலைவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அண்ணனுடைய இந்த படுகொலை பல விடைகளை தேடிக்கொண்டிருக்கிறது என்றே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.